ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சென்னை நிஷா போகிறேன். இந்த குட்டி ராமராஜ் பாருங்க, என்னை எங்கேயும் காட்டு காட்டுக்காக கடத்திட்டு போகிறாரு பாருங்க. நிறுத்துங்க வண்டி, எங்கெங்க கடத்திட்டு போகிறீங்க?
நிறுத்த நிறுத்த முடியாது. இத்தனை நாள் எல்லாரும் கூட வீடியோ போட்டேல்ல?
நான்லாம் பாருங்களேன், என்னோட ஃபேன்ஸுக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன் பாருங்க.
ஆ இத்தனை இத்தனை நாளாக எல்லாரும் கூட வீடியோ போட்டா என் கூட வீடியோ போடுறதுக்கு என்ன வலிக்குதா?
ஏன் ரோட்டு இப்படி கூட்டு போயிட்டு போகிறீங்க, கடத்திட்டு போகிறாரு. அப்போலேருந்து பஸ் ஏற்றி ஊற ஊறன்னு சொல்லி, ஐயோ என்னை எடுத்து ஒரு வழி பண்ணி விட்றாதீங்க.
நான் உன்னை இன்னைக்கு ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக வண்டியிலே வச்சு சுத்த போகிறேன், எங்கேயும் விட மாட்டான். கண்டிப்பாக நீ பாரா, உன்னை அப்படியே திருச்சி, சென்னை, மதுரைன்னு அப்படியே இப்படி ரவுண்ட்ஸ் தான், உன்னை விடுற மாதிரி கிடையாது.
ம் யாராச்சும் என்னை காப்பாத்துங்களா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், என்னை காப்பாத்துங்க.
ம் யாருமே கா யாருமே காப்பாற்ற வரமாட்டாங்க.
வாங்க அண்ணா, நீங்கள் என்னை காப்பாத்துங்களா?
எந்த அண்ணன் எந்த அண்ணனும் காப்பாற்ற மாட்டாங்க, எந்த அண்ணனும் காப்பாற்ற மாட்டாங்க.
என்னை காப்பாத்துங்களா? எங்க கடத்திட்டு போறாங்க.
உன்னை இப்படியே கடத்தி போய் மும்பையில் வித்துடலான் இருக்கோம்.
அம்மா என்னை காப்பாத்துமா. அந்த அம்மா வேற பார்த்துட்டே இருக்காங்க, அண்ணான்னு கூட கேட்க மாட்டாங்க. தலையில என்னமோ வச்சு பார்த்துட்டே இருக்காங்க. நிறுத்துங்க, எங்க காட்டுக்கெல்லாம் கூட்டு போறீங்க?
ஐயோ, நான் எல்லா இடத்துக்கும் விட்டுட்டு போவான்.
ஐயப்பா, ஏன் நான் கீழே வேற உய போறேன், ஏன் இப்படி பண்ற?
ஒழுங்கா சத்தம் போடாம வா, அமைதியா வா, எல்லாம் பார்க்குறாங்க.
வாங்குற என்ன என்னை யாராச்சும் காப்பாத்துங்களா? இது மாதிரி என்ன பாரு கடத்திட்டு போறாங்க. ஏ வண்டி நிறுத்து,
ஏ சத்தம் போடாதா, எல்லாம் ரோட்டில் பார்க்குறாங்களா? கம்முன்னு
வண்டி நிறுத்தி இல்லை நான் குதிச்சிடுவேன். இது மாதிரி என்னை கூட்டு போனா நான் குதிச்சிடுவேன். நீ வண்டி நிறுத்து பாரு, இப்படி என்ன கூட்டு போறாங்க.
அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் எனக்கு
ஐயோ என்னை கடத்திட்டு போறா, காப்பாத்துங்க. ஏய் நிறுத்து வண்டியா. ஏய் நான் பாடா கத்தி எல்லாரும் ஊரே கூட்டு வேணும். இப்படி நிறுத்தலாம் வச்சுக்க வண்டிய.
சு.